வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரி போராட்டம் நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலருக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. வடக்கிலுள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி ரத்து செய்யப்படும் நாள் தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதி அமைச்சருடன் கலந்துரையாடியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குனர் கலாநிதி கீதா கோபிநாத் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். யாழ் மாநகர மத்திய பகுதியில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் இருப்பதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்த கல்வி அமைச்சின் தீர்மானத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்திற்கு சென்று திரும்பிய இளைஞர் ஒருவர் விபத்தில் பலியாகியுள்ளார். ஹொரணை வாகவத்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். சிங்கப்பூர் கொடியுடன் மும்பை நோக்கி பயணித்த கொள்கலன் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு அதிக உதவி கொடுப்பனவுகளை வழங்க கனடா தொழிலாளர் நலத்திட்டம் தீர்மானித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரி போராட்டம் நடைபெற்றுள்ளது.
தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீள வழங்குமாறு வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. திஸ்ஸ விகாரையில் இன்று நடைபெற இருந்த பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் அழைத்து வரப்பட இருந்தனர் என்று செய்திகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் நீர்த்தாரை பிரயோக இயந்திரம் கொண்டு வரப்பட்டிருந்ததுடன் கலகமடக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் குவிக்கப்பட்டிருந்தனர். குறித்த போராட்டம் நேற்று ஆரம்பமான நிலையில் இன்றும் இடம்பெற்று வந்தது. பௌர்ணமி நாளான இன்று சிங்கள மக்களை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் சிலர் ஈடுபட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற போராட்டத்தில் தமிழ் மக்கள் பெருமளவில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்திருந்தார். இருப்பினும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தினால் நேற்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில் நேற்றும் இன்றும் போராட்டம் செய்ய வேண்டாம் என அறிவித்து இந்த தடை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பெருமளவில் குறித்த இடத்தில் குவிக்கப்பட்டிருந்த போதிலும் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி போராட்டம் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலருக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலருக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த தடை உத்தரவானது நேற்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு அருகில் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம் என்று அறிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு நீதிமன்றம் குறித்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்ற கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் இன்று போராட்டம் நடைபெற்றுள்ளது. திஸ்ஸ விகாரையில் இன்று நடைபெற்ற பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் கொண்டுவரப்பட இருந்தனர். இந்த நிலையில் பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட 27 நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராகவே குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி ரத்து செய்யப்படும் நாள் தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதி அமைச்சருடன் கலந்துரையாடியுள்ளார்.
வடக்கிலுள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி ரத்து செய்யப்படும் நாள் தொடர்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி காணி அமைச்சர் லால் காந்தவுடன் கலந்துரையாடியதன் பின்னர் குறித்த நாள் தொடர்பில் அறிவிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் உள்ள 5940 ஏக்கர் காணிகள் 3 மாத காலத்திற்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் நாள் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் அவ்வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரி வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து அவ்வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் அதனை ரத்து செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. அதேபோன்று பிரதமருக்கும் வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால் காந்தாவினால் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு கடந்த 3ஆம் நாள் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இவ்விவகாரம் பற்றி எந்த ஒரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்வர்த்தமானி அறிவித்தல் எப்போது ரத்து செய்யப்படும் என குறித்த நாளொன்றை அறிவிக்குமாறு குறுந்தகவல் ஊடாக நீதியமைச்சரிடம் தான் கோரியிருப்பதுடன் நேற்று பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் பேச இருப்பதாகவும் கஜேந்திரகுமார் கடந்த சனிக்கிழமை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய நாள் இது பற்றி கஜேந்திரகுமாரிடம் ஊடகம் ஒன்று வினவிய போது இவ்விடயம் தொடர்பில் காணி அமைச்சர் லால் காந்தாவுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக நீதி அமைச்சர் தனது குறுந்தகவலுக்கு பதில் அனுப்பியிருப்பதாக தெரிவித்தார். அத்தோடு இவ்விடயம் தொடர்பில் பிரதமரின் செயலாளருக்கும் தெரியப்படுத்தியிருப்பதாகவும் அவரும் இது குறித்து உடனடியாக ஆராய்வதாக உறுதியளித்திருப்பதாகவும் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குனர் கலாநிதி கீதா கோபிநாத் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குனர் கலாநிதி கீதா கோபிநாத் ஜூன் 15 மற்றும் 16 ஆகிய நாட்களில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். இலங்கையின் பொருளாதார நிலைமைகள், சர்வதேச நாணய நிதியத்தின் நிதி உதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காக இந்த விஜயம் அமையவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது கீதா கோபிநாத் இலங்கை அரசாங்க அதிகாரிகள், மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் சந்திப்பு நடத்தி சர்வதேச நாணய நிதியத்தின் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கலாநிதி கீதா கோபிநாத் 2022 ஜனவரி 21 முதல் சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வருகின்றார். இதற்கு முன்னர் 2019 முதல் 2022 வரை சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமை பொருளியலாளராக பணியாற்றினார். சர்வதேச நாணய நிதியத்தால் ஆதரிக்கப்படும் சீர்திருத்த திட்டத்தின் முதல் பாதி நிறைவடைந்துள்ள நேரத்தில் நடைபெறும் இந்த மாநாடு பொருளாதார ஸ்திரத்தன்மை, கடன் மறுசீரமைப்பு, நிர்வாகத்தை அடைவதில் இலங்கையின் அனுபவங்கள் மற்றும் எதிர்கால சவால்கள் குறித்து விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
யாழ் மாநகர மத்திய பகுதியில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் இருப்பதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ் மாநகர மத்திய பகுதியில், அதாவது அரச பேருந்து தரிப்பிடத்தின் முன்பகுதியில் தொற்று நோய்கள் மற்றும் நுளம்பினால் பரவும் நோய்கள் அதிகளவு பரவும் அபாயத்தில் இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. குறித்த பகுதியில் வடிகால் புனரமைப்பு வேலைகள் இடம்பெற்று வருவதால் சுமார் 20 மீட்டர் வடிகால் அமைப்பு திறந்த நிலையில் காணப்படுவதோடு வீதியானது மூடப்பட்டே காணப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த வழி போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதோடு குறித்த பகுதியில் திறந்த நிலையில் காணப்படும் வடிகால் அமைப்பில் அதிகளவு நீர் தேங்கியுள்ளது. நீர் தேங்கி நிற்கும் பகுதியில் பொலித்தீன் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள், விலங்கு எச்சங்கள் மற்றும் பல கழிவுப் பொருட்கள் காணப்படும் நிலையில் அங்கு துர்நாற்றம் வீசுகின்றது. இதன் காரணமாக அந்த பகுதி வடிகால் அமைப்பில் அதிகளவான ஈக்கள் மற்றும் நுளம்புகள் பெருகும் அபாயம் உள்ளது. பிரதானமாக அந்த பகுதிக்கு அண்மித்த பகுதியிலே பழக்கடை வியாபார நிலையங்கள் அதிகளவு காணப்படுவதோடு இதனால் அவ்வியாபார நிலையங்களின் வியாபார நடவடிக்கைகள் பாரியளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த இடத்தில் பெருகும் ஈக்கள் அண்மித்த பகுதியில் இருக்கும் பழக்கடை மற்றும் திறந்த உணவகங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்கள் என்பவற்றில் மொய்ப்பதால் பாரியளவு நோய் பரவும் அபாயம் உள்ளது எனவும் இதற்கான மாற்று நடவடிக்கைகளை மாநகர சபை உடனடியாக எடுக்க வேண்டும் எனவும் இந்த பகுதியிலுள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்த கல்வி அமைச்சின் தீர்மானத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர்.
டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்த கல்வி அமைச்சின் தீர்மானத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். டெங்கு நுளம்புகள் பரவக்கூடிய ஆபத்துகள் காணப்படும் இடங்கள் பாடசாலை சூழலில் அடையாளம் காணப்பட்டால் அதிபர்கள் அதன் பொறுப்பினை ஏற்க வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சு சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு அதிபர்கள் தர அதிகாரிகள் சங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அரச அதிகாரிகளை பலிகொடுக்கும் வகையிலான நடவடிக்கைக்கு எதிராக அதிபர்கள் எதிர்வரும் 15ஆம் நாளின் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். டெங்கு நுளம்புகள் பரவும் இடங்கள் பாடசாலை வளாகத்தில் அடையாளம் காணப்பட்டால் அதிபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் என்ற வகையில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்று நிருபத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களினால் பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்திற்கு சென்று திரும்பிய இளைஞர் ஒருவர் விபத்தில் பலியாகியுள்ளார்.
முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்திற்கு சென்று திரும்பிய இளைஞரொருவர் விபத்தில் பலியாகியுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒட்டுசுட்டான் மாங்குளம் வீதியில் ஒல்மடு பகுதியில் விபத்துக்கு உள்ளாகி வாய்க்கால் ஒன்றினுள் விழுந்துள்ளார். விபத்திற்கு நித்திரை கலக்கமே காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஹொரணை வாகவத்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர்.
ஹொரணை வாகவத்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டி மீது எதிர் திசையில் இருந்து வந்த மகிழுந்து மோதியதில் இந்த கோர விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் உந்துருளி ஓட்டுநரும் வாகனத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு விழுந்தமை அருகிலுள்ள CCTV கருவியில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் களுபோவில வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்தில் காயமடைந்த மகிழுந்தின் ஓட்டுநர் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஹொரணை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். சிங்கப்பூர் கொடியுடன் மும்பை நோக்கி பயணித்த கொள்கலன் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சிங்கப்பூர் கொடியுடன் மும்பை நோக்கி பயணித்த கொள்கலன் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தீ விபத்தானது இன்று காலை கேரளா கடற்கரைக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கப்பலில் 22 பேர் பயணித்துள்ளதாகவும் அதில் 5 பேர் காயமடைந்துள்ளதுடன் 4 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வெடிப்பு சம்பவத்தினால் இலங்கை கடற்பிராந்தியத்திற்கு பாதிப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு அதிக உதவி கொடுப்பனவுகளை வழங்க கனடா தொழிலாளர் நலத்திட்டம் தீர்மானித்துள்ளது.
எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு அதிக உதவி கொடுப்பனவுகளை வழங்க கனடா தொழிலாளர் நலத்திட்டம் தீர்மானித்துள்ளது. ஜூலை 12ஆம் நாள் முதல் கொடுப்பனவு வழங்கப்பட்டு பின்னர் 3 மாதங்களுக்கு ஒரு முறை கொடுப்பனவுகள் வழங்கப்படும். ஜூலை மாதத்தின் பின்னர் அடுத்த கொடுப்பனவு நாட்கள் அக்டோபர் 11 மற்றும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் நாள் ஆகும். 2024ஆம் ஆண்டில் ஏற்கனவே இந்த நன்மையை பெற்றோர் மீண்டும் இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கமைய ஒற்றை தொழிலாளர்கள் ஆண்டுக்கு $1633 வரையான கொடுப்பனவையும், குடும்பங்கள் ஆண்டுக்கு $2813 வரையான கொடுப்பனவையும் பெறுவர். அத்துடன் மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக $843 வழங்கப்படும். இந்த பலனை பெறுவதற்கு நீங்கள் ஆண்டு முழுவதும் கனடாவில் வசிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதோடு கடந்த வருடம் டிசம்பர் 31ஆம் நாளுக்குள் உங்களுக்கு 19 அகவை பூர்த்தியாக இருக்க வேண்டும். அத்துடன் 2024ஆம் ஆண்டு நீங்கள் வேலை செய்து குறைந்தது $3000 வரை சம்பாதித்திருக்க வேண்டும். எவ்வாறாயினும் குறித்த உதவி கொடுப்பனவு தனிநபர் வருமானத்தின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படும். வரம்பை விட அதிகமான வருமானத்தை பெறுவோரின் கொடுப்பனவுகள் குறைக்கப்படலாம் அல்லது முற்றாக நிறுத்தப்படலாம். உங்கள் பணம் சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என்றால் 10 வேலை நாட்கள் காத்திருந்து பின்னர் கனடா வருவாய் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். இதேவேளை கொடுப்பனவை பெறுபவர்களின் வரி வருமானம் முழுமையாக உள்ளதா என்பதையும் தகவல் புதுப்பித்த நிலையில் உள்ளதா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.